Congress கட்சியின் Rahul Gandhi Bharat Jodo நியாய யாத்திரையின் ஒரு பகுதியாக அஸ்ஸாமில் மக்களை சந்தித்து வருகிறார். பெருந்திரளான மக்கள் கூடி Rahul Gandhi போகும் இடமெல்லாம் வரவேற்பு அளித்து வருகின்றனர். அஸ்ஸாம் பாஜக ஆளும் மாநிலம் என்பதால் Rahul Gandhi இன் யாத்திரையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அஸ்ஸாமில் பிஸ்வாத் மாவட்டத்தில் இருந்து சோனித்பூர் வழியாக பயணம் செய்த Rahul Gandhi இன் வாகனத்தை சூழ்ந்து கொண்ட பாஜக ஆதரவாளர்கள் ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை எழுப்புகின்றனர். சிறிது நேரம் அமைதி காத்த Rahul Gandhi அவர்கள் தொடர்ந்து வெறுப்பேற்றுவது போல கோஷமிட தனது பொறுமையை இழந்து கோபமானார். உடனடியாக வாகனத்தை விட்டு இறங்கிய Rahul Gandhi பாதுகாப்பு அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களையும் மீறி பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் சென்று வாக்குவாதம் செய்தார். Congress கட்சி ஒரு நல்ல நோக்கத்திற்காக நடத்தும் யாத்திரையை சீர்குலைக்கும் விதமாக அடாவடி செயலில் ஈடுபடுவது நல்லதல்ல என்று வாதிட்டார். ஜெய் ஸ்ரீராம் என நீங்கள் கோஷம் போடுவது உங்கள் உரிமை, ஆனால் அதற்காக Congress கட்சியின் யாத்திரை வாகனத்தை வழிமறிப்பது, வாகனத்தின் மீதுள்ள ஸ்டிக்கர்களை கிழித்தெறிவது, Congress தொண்டர்களை தாக்குவது போன்றவை ஏற்புடையதல்ல என அவர்களிடம் கூறினார். இந்நிலையில் நிலைமை கைமீறி போவதை உணர்ந்த அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர அங்கிருந்த பாஜக ஆதரவாளர்களை விரட்டிவிட்டு Rahul Gandhi யை வேனுக்கு அழைத்து வந்தனர். இதனிடையே பாஜக தலைவர்கள் பலரும் இந்த வீடியோவை தங்களது சமூக வலைதளத்தில் பகிர்ந்து பாஜகவினர் ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் போட்டது Rahul Gandhi க்கு பிடிக்கவில்லை பாருங்கள் என விஷயத்தை ட்விஸ்ட் செய்து பரப்பி வருகின்றனர். ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு விடுக்கப்பட்ட அழைப்பை Congress கட்சி நிராகரித்து விட்டதையும் இதோடு இணைத்து Congress கட்சியை ஒரு ஹிந்து விரோத சக்தியாக சித்தரித்து வருகின்றனர்.